வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருளின் விலையில் இன்று மாற்றம். அரச ஊழியர்களுக்கு அமைச்சின் முக்கிய அறிவித்தல். 77வது தேசிய சுதந்திர தினம் அனுர அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். முதலாம் தரத்திற்கு மாணவர்களை அனுமதித்தல் கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கை. அரிசி தட்டுப்பாடு தலைமறைவாகியுள்ள அமைச்சர் கடும் விசனம். புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான வழக்கின் தீர்ப்பு வெளியானது. சிறுவர்கள் மத்தியில் பரவும் வைரஸ் காய்ச்சல்கள் மருத்துவர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இதேவேளை இறுதியாக கடந்த நவம்பர் மாதம் 30ஆம் திகதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன்படி ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டிருந்தது. அத்துடன் ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 3 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டது. மேலும் மண்ணெண்ணெயின் விலை 5 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டதுடன் ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் ஆகியவற்றின் விலைகளில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. புதிய ஆண்டுக்கான கடமைகள் ஆரம்பிக்கும் நாளான நாளை அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உத்தியோகபூர்வ வைபவம் இடம்பெறும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரசு கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்டப்பூர்வ சபைகளுக்கு சுற்றறிக்கை ஒன்றை விடுத்து அறிவித்துள்ளதாக விடயம் தொடர்பான அமைச்சின் செயலாளர் அலோக பண்டார குறிப்பிட்டுள்ளார். புதிய வருடத்தில் தூய்மையான இலங்கை தேசிய வேலை திட்டத்துடன் உத்தியோகபூர்வ செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என அந்த சுற்றறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுத்துறை மற்றும் தனியார் துறையுடன் இணைந்து தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தை நாளை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஆரம்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க திட்டமிட்டுள்ளார். தூய்மையான இலங்கை நிகழ்ச்சி திட்டத்தின் தேசிய வைபவத்தை அனைத்து அரச மற்றும் தனியார் இலத்திரனியல் அலைவரிசைகள் ஊடாக ஒலிபரப்புவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் அனைத்து அரச நிறுவனங்களின் ஊழியர்களும் இதனை காணும் வசதியை ஏற்படுத்தி கொடுக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனைத்து அரச ஊழியர்களும் தூய்மையான இலங்கை உறுதிமொழியை நேரலையில் வாசிக்குமாறு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தனது சுற்றறிக்கை மூலம் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
77வது சுதந்திர தின விழாவை கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் குறைந்த செலவில் நடத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நாட்டின் பெருமையை வெளிப்படுத்தும் வகையில் இது பெருமையுடனும் கம்பீரத்துடனும் நடைபெற வேண்டும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். உள்நாட்டு அலுவல்கள் கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்ற 77வது தேசிய சுதந்திர தின நிகழ்வின் முதலாவது ஏற்பாட்டுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டின் பொருளாதாரம் உடைந்த நிலையில் உள்ளதால் குறைந்த செலவில் நிகழ்வை நடத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த வருடம் சுதந்திர தின விழாவுக்காக அமைச்சு 107 மில்லியன் ரூபாவை செலவிட்டிருந்த நிலையில் இயன்றவரை செலவுகளை குறைத்து இந்த வருட சுதந்திர தின விழா குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர தின விழாவை காண பொதுமக்களுக்கும் வாய்ப்பு அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு அரச பாடசாலைகள் மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் முதலாம் தரத்திற்கு மாணவர் சேர்க்கைக்கான திகதி குறித்த அறிவிப்பை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன்படி சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் முதலாம் தர மாணவர்களுக்கான சேர்க்கை ஜனவரி 30ஆம் திகதி அன்று ஆரம்பிக்கப்படும் என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அரச மற்றும் அரச அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி 2ஆம் திகதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் அனைத்து பாடசாலைகளினதும் மூன்றாம் தவணை எதிர்வரும் ஜனவரி 24ஆம் திகதி நிறைவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் கடந்த நவம்பர் மாதம் 22ஆம் திகதியுடன் நிறைவடைந்தது. மேலும் 2025ஆம் ஆண்டுக்கான கல்வியாண்டின் முதலாம் தவணை 3 கட்டங்களின் கீழ் இடம்பெறவுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் ஜனவரி மாதம் 27ஆம் திகதி முதல் மார்ச் மாதம் 14ஆம் திகதி வரை முதற் கட்டமும், ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரை இரண்டாம் கட்டமும், ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதி முதல் மே மாதம் 9ஆம் திகதி வரை மூன்றாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் வசந்த சமரசிங்க வாய்ச்சொல் வீரர் மட்டுமே என தேசிய விவசாய ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் விமர்சித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக 10,000 மெட்ரிக் டன் அரிசியை கூட இறக்குமதி செய்ய முடியாத அரசாங்கம் அரிசி மாஃபியாக்களை எவ்வாறு இல்லாதொழிக்கும்? சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்தியாவில் இருந்து 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. ஆனால் இதுவரையில் 10,000 மெட்ரிக் டன் அரிசி கூட இறக்குமதி செய்யப்படவில்லை. தேசிய விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு நடைமுறைக்கு சாத்தியமான எந்த நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை. வாய்ச்சொல் வீரரான அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமறைவாகியுள்ளார் என்றும் அனுராத தென்னகோன் விசனம் வெளியிட்டுள்ளார்.
அண்மையில் முடிவடைந்த 2024ஆம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சையின் முதல் தாளில் 3 வினாக்களுக்கு இலவச மதிப்பெண்கள் வழங்குவது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் வல்லுநர்கள் முன்வைத்த 3 பரிந்துரைகளில் பொருத்தமான பரிந்துரையை தேர்வு செய்து உடனடியாக அமுல்படுத்த நடவடிக்கை எடுக்கும்படி பரீட்சை ஆணையாளர் நாயகத்திற்கு நீதவான் குழாம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வினாத்தாள்கள் வெளியானதில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர்கள் IGS Premathilaka 3 million ரூபாவையும் சமிந்த குமாரசிங்க இளங்கசிங்க 2 மில்லியன் ரூபாவையும் அரசாங்கத்திற்கு இழப்பீடாக வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டது. பரீட்சையில் பங்கு பெற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் தாக்கல் செய்த 4 அடிப்படை உரிமை மனுக்களை விசாரித்த யசந்த கோதாகொட, குமுதுனி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளது. 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையின் முதல் தாளில் 3 கேள்விகள் முன்கூட்டியே வெளியிடப்பட்டதன் காரணமாக அந்த பரீட்சையில் தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் இலவச மதிப்பெண்கள் வழங்குவதற்கான அரசாங்கத்தின் முடிவால் தமக்கு அநீதி இழைக்கப்படுவதாக மனுதாரர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தங்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி இந்த மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. சமகாலத்தில் சிறுவர்கள் மத்தியில் பல வகை வைரஸ் காய்ச்சல்கள் பரவி வருவதாக சிறுவர் நல மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். பாடசாலை விடுமுறை என்பதனாலும் சுற்றுலா மற்றும் விளையாட்டு நடவடிக்கைகளில் அதிகளவில் ஈடுபடுவதாலும் பிள்ளைகள் வைரஸ் தொற்றுகளுக்கு ஆளாவதே இதற்கு காரணம் என வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்ஃபுளுன்சா ஏ மற்றும் பி நோய், வயிற்றுப்போக்கு, கடுமையான குளிர், உடலில் சிவப்பு புள்ளிகள், காய்ச்சல் மற்றும் நீண்டகால இருமல் ஆகியவை வைரஸால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் அறிகுறிகளாக தெரிவிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த நோய் ஒரு வைரஸ் என்பதனால் நுண்ணுயிர் எதிர்ப்புகளை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த நோயை குணப்படுத்துவதற்கு குறிப்பிட்ட அளவுகளில் மட்டுமே பாராசிட்டமால் கொடுப்பதும் ஓய்வு எடுப்பதும் மிகவும் அவசியமானது என்றும் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். சில சிறுவர்களுக்கு நோய் குணமான பின்னர் தலைவலி அல்லது இருமல் வரக்கூடும் என்பதனால் பெற்றோர்கள் தேவையான மருத்துவ ஆலோசனையை பெறுமாறு மருத்துவர் கேட்டுக்கொண்டார். எரிபொருளின் விலையில் இன்று மாற்றம். அரச ஊழியர்களுக்கு அமைச்சின் முக்கிய அறிவித்தல். 77வது தேசிய சுதந்திர தினம் அனுர அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். முதலாம் தரத்திற்கு மாணவர்களை அனுமதித்தல் கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கை. அரிசி தட்டுப்பாடு தலைமறைவாகியுள்ள அமைச்சர் கடும் விசனம். புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான வழக்கின் தீர்ப்பு வெளியானது. சிறுவர்கள் மத்தியில் பரவும் வைரஸ் காய்ச்சல்கள் மருத்துவர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.